அனைவருக்கும் வணக்கம். கனவு போல தோன்றியது. கனவாகவே இருந்துவிடக் கூடாதா கடவுளே என மனமும் பதறியது. பெரிய சாலை விபத்து. முப்பது வயது பாலனின் மரணம். இருபத்தைந்து வயதேயான அவன் மனைவியான ஷாமலா கண் பார்வையையும் ஒரு காலையும் இழந்து ஒரு வயது கூட நிறையாத பெண் குழந்தையுடன் ஏன் உயிர் பிழைத்தேன் என தினமும் எண்ணி செத்து பிழைக்கிறாள். தாராவின் பள்ளி கல்லூரி என ஒன்றாக வாழ்ந்த நெருங்கிய தோழிதான் ஷாமலா. பாலனும் ஷியாமலாவும் காதல் திருமணம் என்பதால் இருவர் வீட்டில் பக்கமும் அவ்வளவாக அங்கீகாரம் இல்லை. ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து பாலனின் அண்ணன் வீட்டிற்கு தான் அழைத்து சென்றுள்ளார்கள். தாரா கண்ணீருடன் கணவனான சந்திரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். தாராவும் சந்திரனும் ஆத்மார்த்தமான அன்பான ஜோடிகள். தொடர்ந்து அழுது கொண்டிருந்த அவளை தோள்களில் சாய்த்து ஆறுதல் மட்டுமே சொல்ல முடிந்தது அவனால். மாதங்களும் ஓடின. ஒரு நாள் ஷியாமலா தாராவை போனில் அழைத்து, தாரா, நான் நாளைக்கு செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், நீயும் வரியா என்றாள். ஷியாமலா வேலைக்கார பெண் துணையுடன் அங்கு வந்திருந்தாள். டாக்டரை பார்த்தார்கள். எல்லாமும் முடிந்தது. ஷியாமலா மிகவும் பலவீனமாக இருந்தாள். ஷியாமலா, தாரா கொஞ்சம் பாப்பாவை பிடியேன், இதோ வரேன் என்று சர்க்கரை நாற்காலியை தள்ளி கொண்டு போனாள். போய் ரொம்ப நேரமாகியும் அவளை காணாததால் ஹாஸ்பிட்டல் முழுவதும் தேடி ஓய்ந்து போன வேளையில் குழந்தையும் விடாமல் அழ ஆரம்பித்தாள். ஷியாமலா கொடுத்து சென்ற அந்த பையில் பால் புட்டி இருக்கிறதா என தேட ஆரம்பித்தாள். பால் புட்டியோடு ஒரு பேப்பரும் கையில் கிடைத்தது. பால் புட்டியை குழந்தை வாயில் வைத்துவிட்டு கையில் கையில் நடுங்க அந்த பேப்பரை பிரித்து படித்து கொண்டிருந்தார். தாரா, என்னை மன்னித்து விடு. நான் பாலனிடமே போகிறேன். என்னுடைய இந்த நிலைமையில் யாருக்கும் நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை. குழந்தையும் என்னுடன் சாகடிக்க எனக்கு மனதில் தைரியமும் இல்லை. அவளுக்கு நீதான் தாயாக இருக்க வேண்டுமென உன் காலை பிடித்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் தாரா, ப்ளீஸ் என எழுதியிருந்தாள். நான் இந்த உலகத்தை விட்டே கிளம்புகிறேன் என்று முடித்தும் இருந்தாள். அப்படியே அதிர்ந்து போய் கணவனுக்கு ஃபோன் செய்தாள் தாரா. எல்லாமே முடிந்தது. மாதங்களும் ஓடின. தாரா சந்திரன் தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க நந்தினி என அதற்கு பெயரும் சூட்டினார்கள். ஷியாமலாவின் பெண் தாரணியுடன் சேர்ந்து வளர்த்தார்கள். நாளடைவில் சந்திரனுக்கு தாரா தங்களுடைய குழந்தையை சரியாக கவனிக்க தவறுகிறாள் என்ற எண்ணம் மேலோங்கியது. என்ன தாரா, நந்தினிக்கு ஏன் அடிக்கடி உடம்புக்கு சரியில்லாமல் போகுது என்று கேட்டுக்கொண்டான். நீ தாரணியை கவனிக்கும் பொறுப்பில் நம் பெண்ணான நந்தினியை சரியாக கவனிப்பதில்லை, நம் பெண்ணை நன்றாக கவனிக்க பார் என்றும் கடித்து கொள்ளவும் ஆரம்பித்தான். நாளடைவில் அதுவே அவர்களுக்குள் பெரும் பிரச்சனையாக தலையெடுக்க வார்த்தைகள் தடித்து ஒரு கட்டத்தில் தாரணியை அனாதை இல்லத்தில் சேர்த்துவிடும் அளவிற்கு பேசிவிட்டான் சந்திரன். நீங்களா இப்படி பேசுறீங்க சந்துரு? நீங்க ஷியாமலாவிடம் வைத்திருந்த பாசத்தின் மேல் நம்பிக்கை வைத்துதானே அவள் பெண்ணை நம்மிடம் கொடுத்துவிட்டு இறந்து விட்டாள். நந்தினி பிறந்த பிறகு இப்படி பிரித்து பேசுறீங்களே, அனாதை இல்லம் என்று என்ன பேச்சு இது என அழுதாள் தாரா. ஆனாலும் தன் பெண்ணிற்கு செய்வது போல யாரோ ஒருவரின் பெண்ணிற்கு செய்ய சந்திரனுக்கு பொசசிவ்னஸ் மனநிலை அவனை தடுத்தது.
ஒரு நாள் தானாக அவன் தாரணியை அனாதை இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்க தூக்கி கொண்டு போய்விட விஷயம் அறிந்து அனாதை இல்லம் வந்து தாரணியை பிடுங்கிக் கொண்ட தாரா, சந்துரு, கடைசியில் நீங்கள் இவ்வளவுதானா? இந்த பிஞ்சு குழந்தை என்ன கெடுதல் செய்தால் உங்களுக்கு? இனி இது சரி வராது. நான் என் குழந்தைகளுடன் போய் விடுகிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி இருந்து கொள்ளுங்கள் என்றவள் சில நாட்களிலேயே அவனின் ஆபீஸ் பக்கமாக வீடு பார்த்து வேலைக்காரமாவை அழைத்து கொண்டு குழந்தைகளுடன் சந்திரனை பிரிந்து போய்விட்டாள். அன்று மாலையே என் பெண்ணை என்னிடம் கொடு என்று சந்திரன் வந்து சண்டை போட்டு நந்தினியை தூக்கிச் சென்று விட்டான். சிறிது நாட்களிலேயே சரியாகிவிடும். அவளால் என்னை பிரிந்திருக்க முடியாது. என்னாலும் தான் தானாக வந்து என்னை என்னை தாரணியுடன் அழைத்து கொள்வார் பாருங்கள் என்று தன் தோழிகளிடம் நம்பிக்கையாக சொல்லி வந்தாள். தினமும் நந்தினியை போய் பார்த்து குழந்தையுடன் இருந்துவிட்டும் வருவாள். சந்திரனும் தடுத்ததில்லை. ஒரு நாள் உள்ளே வராதே, அங்கே நில், என்ன அசிங்கம் செய்து வச்சிருக்க நீ இந்த குடும்பத்தில் என்ற குரல் அவள் நந்தினியை பார்க்க வீட்டிற்குள் நுழைகையில் அவளை தடுத்தது. தாராவின் மாமியார், அத்தை வாங்க, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க என்று தடுமாற்றத்துடன் பேசினாள் தாரா. வாயை மூடு, எவ்வளோ பெத்த பிள்ளைக்காக புருஷனையும் தாம் பெத்த பிள்ளையும் விட்டு பிரிஞ்சு போவாளா? ஆ, எங்கிருந்து வந்த, என்ன அத்தைன்னு சொந்தம் கொண்டாடுறதுக்கு? போ, வெளியே போ. இனி நந்தினியை நீ இங்கு வந்து பார்க்க நான் அனுமதிக்கவே மாட்டேன் என்று கூறி கத்தி மாமியார் கதவை கதவை அறைந்து சாத்தி பூட்டியும் கொண்டாள். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல நந்தினியை பார்க்க போனாள். வீடு பூட்டப்பட்டு இருந்தது. சிறிது நேரம் காத் காத்திருந்து பார்த்து சந்திரனுக்கு ஃபோனும் செய்தாள். அவன் அட்டன் பண்ணவில்லை. தொடர்ந்து கணவனுக்கு ஃபோன் செய்து கொண்டே இருந்தாள். நந்தினிக்கு உடம்பு முடியலையோ என்றெல்லாம் கவலைப்பட்டாள். மதியத்திற்கு மேல்தான் சந்திரன் ஃபோன் ஃபோன் காலை அட்டன் செய்தான். என்னங்க என்னாச்சு? நந்தினி நல்லா இருக்காளா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? யாருக்கும் ஒன்றுமில்லையே, ஏன் வீடு பூட்டியிருக்கு என பதற்றத்துடனே உளறிக் கொண்டிருந்தாள். சந்திரனோ பதட்டம் ஏதுமின்றி, நாங்கள் அந்த ஊரிலிருந்து கிளம்பி விட்டோம். இனி என் அம்மாவுடன் தான் நானும் என் குழந்தையும் இருப்போம் இங்கு எங்கள் ஊரில் என்றான். தாராவிற்கு பூமி பிளந்து இவளை அப்படியே முழுமையாக விழுங்கிவிட்டது போல் இருந்தது. அழுதாள். எதற்கு இவ்வளோ பெரிய தண்டனை சந்துரு எனக்கு என்றும் கேட்டாள். நான் மற்றவர்களிடம் நம் அன்பின்பால் நம்பிக்கையுடன் பேசிக் கொண்டிருக்க நீங்கள் என்னை இவ்வளவு பெரிதாக தண்டித்தது எந்த விதத்தில் நியாயம் சந்துரு? என்னால் முடியல சந்துரு, நீங்களா இப்படி என என்று அழுதாள். மறுமுனையில் எல்லாம் நீயே தேடிக்கொண்டது என்று சொன்னான் சந்துரு. நந்தினி வளர வளர உண்மை அவளுக்கு தெரிந்தால் அவள் மனம் மிகவும் பாதிக்கப்படும். அதனால்தான் என் அம்மா முடிவுப்படி நான் கிளம்பிவிட்டேன் என்றும் சொன்னான். யாரோ பெற்ற குழந்தைக்காக உன் குடும்பத்தையே நீ இழந்து விட்டாய் என்றான் கடுமையாக. தொடர்ந்து தாரா தினமும் ஃபோன் செய்து வீடியோ காலில் அழைத்து நந்தினியை பார்த்தும் பேசினாள். நாளடைவில் அதையும் தடுத்த சந்திரன் ஃபோன் நம்பரையே மாற்றிவிட்டான். நடைப்பிணமாக வாழ்ந்தாள் தாரா.
ஏதோ ஏதோ சபதம் எடுத்தவள் போல தாரிணியை கண்ணும் கருத்துமாகவும் வளர்த்தாள். தாரிணியும் நன்றாக படித்தாள். மெடிக்கல் சீட்டும் கிடைக்க தாராவும் அந்த ஊருக்கே மாற்றல் கேட்டு வாங்கி கூடவே சென்று வீடெடுத்து இருவரும் தங்கி கொண்டனர். ஒரு நாள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சாமான்களை எடுத்து கொண்டிருந்த தாராவிற்குள் தொண்டை அடைப்பது போல ஏதோ ஒரு உணர்வு, உடலெல்லாம் ரத்தம் வேகமாக ஓடுவது போல ஒரு பரபரப்பு. கண்களை சுழற்றி பார்த்தவள் கண்முன் சிறிது தூரத்தில் சந்திரன் நின்று கொண்டிருந்தார். திரும்பியவன் தாராவை பார்த்து அதிர்ந்தான். அனிச்சையாக இருவர் கால்களுமே ஒருவரை ஒருவர் நோக்கி நகர்ந்தன. அருகில் வந்து நின்றவர்கள் கண்களாகவே இத்தனை வருட கதைகளையும் பரிமாறிக்கொண்டனர்கள். ஆழத்தில் இருந்த புரிதல், அன்பு சந்திரன் தன் மகள் மேல் கொண்ட பொசசிவ் குணத்தாலேயே ஆழத்திலேயே வைக்கப்பட்டும் விட்டது. இன்று பார்வை பரிமாற்றத்தில் ஆழ் மனதில் புதைந்து கிடந்த அன்பும் காதலும் வயதும் பிரிவும் தந்த பக்குவத்தில் மென்மையாக திகழ்ந்தது. சந்திரன் சற்றே இளைத்து லேசான வழுக்கையுடன் இருந்தான். தாராவிற்கு முன் நெற்றியில் காதோரம் நரைத்த முடி, கண்களில் பல வருடங்களாக தேங்கியுள்ள சோகம். அவள் நிறையவே இளைத்திருந்தாள். சுய நினைவுக்கு திரும்பிய பரஸ்பரம் தம் நிலைமைகளை பரிமாறிக்கொண்டனர். தாராவின் கண்கள் நந்தினியை தேட, நந்தினியோ இங்கு வரவில்லை என்றான் சந்திரன். அவன் போன் ஒலிக்க தள்ளி சென்று பேசியவன் திரும்பி வந்து அவசரமாக போக வேண்டும் என்றும் கிளம்பிவிட்டான். அன்றிரவு இருவரின் தூக்கமும் தொலைந்திருந்தது. யார் போன் அவ்வளவு அவசரமாக கிளம்ப, ஒருவேளை வேறு கல்யாணம் செய்து கொண்டோரோ என கண்களில் ஓரம் வழிந்த கண்ணீருடன் சேர்த்து அவன் நினைவையும் துடைத்து எறிந்து பா துடைத்தெறிய பாடுபட்டாள். சந்திரனோ தான் இப்படி அவசரமாக கிளம்பிவிட்டதை பற்றி என்ன நினைத்திருப்பாள்? மிகவும் இளைத்திருக்கிறாளே பாவம், நந்தினியின் ஏக்கமாக தான் இருக்கும். இங்கு நந்தினி வளர்ந்த பின் உண்மையை தன் பாட்டி மூலமாக அறிந்து கொண்ட நாள் முதல் என் செயலால் என்னை வெறுத்து விட்டாள் என்பதை எப்படி அவளிடம் சொல்வேன் எனவும் அவன் வருந்தினான். தன் தாயுடன் போய் விடுகிறேன் என்று குதித்தவளை கண்டு கவலையில் சந்திரனின் அம்மாவின் உடல்நலமும் பாதித்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட அங்கு வைத்து பாட்டி பேத்தியிடம் அழுது நந்தினி அவள் அம்மாவிடம் போய்விடக்கூடாது என்று சத்தியம் வாங்கி கொண்டதையும் எப்படி சொல்வது என்றும் யோசித்து கொண்டான். சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு நந்தினி இங்கே இருந்தாலும் தந்தையிடம் நெருக்கம் குறைந்து ஒட்ட வைத்தாலும் மறையாத விரிசல் போல் இருக்கிறது அவளது பாசம் என்னிடமென்று எப்படி சொல்வது? மானசீகமாக இந்த நிகழ்வுகளை தாராவிடம் பகிர்ந்தான். அவ்வப்போது இருவரும் அங்கே இங்கே என பார்க்க நேர்கையில் இருவரும் இதுவரை நடந்தவற்றை சுருக்கமாக பேசியும் கொண்டனர். காரணங்களை இவர்களே ஏற்படுத்தி அடிக்கடி சந்தித்து கொண்டனர். ஒரே கல்லூரியில் படிக்கும் தாரணியும் நந்தினியும் நெருக்கமான தோழிகள் என்பதையும் அறியாமலேயே தாரணிக்கு அப்பா இல்லை, நந்தினிக்கு அம்மா இல்லை என்று தோழிகள் பகிர்ந்தும் கொண்டனர். தாரணி அவள் அம்மாவிடம் கொள்ளை பிரியமும் மரியாதையும் வைத்திருக்கிறாள் என்பதை நந்தினி புரிந்து வைத்தும் இருந்தாள். ஒரு நாள் அம்மா அம்மாவுக்கு பயங்கர பசி, சீக்கிரம் சாப்பிட ஏதேனும் தாமா என்றபடியே வீட்டிற்குள் வந்தவள் ஹாலில் ஒரு ஆண் அமர்ந்து காஃபி கொடுத்திருப்பதை ஆச்சரியமாக பார்த்தாள். கிச்சனுக்குள் போனவள், இது என்னம்மா புதுசாக இருக்கு, இப்படி நம்ம வீட்டுக்குள்ள ஆண்கள் யாரும் வந்ததில்லையே, உங்க ஜிஎம் அப்படி யாரேனும் என்று கிசுகிசுத்தாள். தடுமாறிய தாரா, நம்ம ஊரைச் சேர்ந்தவர் கடைத்தெருவில் திடீரென பார்த்தேன், வீடு வரை வந்துவிட்டார் என்றாள் சுருக்கமாக. அடிக்கடி அவர் வருவதும் அதுவும் தாரிணி இருக்கும் நேரத்திலேயே காஃபி டிஃபன் சாப்பிடுவதும் தாராவிற்கும் தாரிணிக்கும் ஏதாவது வாங்கி வருவதும் நிகழ தாரிணி தாராவை கேள்வி கேட்கவும் ஆரம்பித்தாள். இதென்னமா புது பழக்கம், அடிக்கடி அவர் இங்கு எதற்கு வருகிறார், நமக்கு ஏதேனும் அவர் ஏன் வாங்கி தரணும், நீயும் வாங்கி கொள்கிறாய், எனக்கு பிடிக்கல எனவும் தன் தன்னுடைய அம்மாவை திட்டவும் ஆரம்பித்தாள். தாரா என்ன பதில் சொல்வதென தெரியாமல் பேசாமல் இருப்பாள். சந்திரனிடம் வரவேண்டாம் என்றும் எப்படி சொல்வது, வேறு வழியில்லை, சொல்லித்தான் ஆகணும். தாரணியின் படிப்பு இந்த மனநிலையால் பாதிக்கப்படக்கூடாது என்று முடிவெடுத்தாள். சந்திரனின் மனம் நோகாமல் எப்படி சொல்வதென இவள் யோசித்து கொண்டிருக்க தாராவின் மௌனம் தாரணிக்குள் சந்தேகத்தை வளர்த்தது. அவசரப்பட்டு விட்டாள். ச்ச, இந்த வயதில் ஏன் அம்மாவிற்கு இப்படி போனது புத்தி என்ற எண்ணம் அவளுக்குள் ஓடினாலும் அவள் மனமோ முழுமையாக அதை ஏற்கவும் மறுத்தது. ஒரு நாள் அம்மா, இனி அவர் இங்கு வரக்கூடாது, நான் என் காலேஜ் என் காலேஜ் ஆண் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரோட்டில் நின்று பேசினால் கூட பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கண்டிக்கும் நீங்க இப்படி அடிக்கடி ஒரு ஆணை வீட்டிற்கு வந்து போவதை பார்ப்பவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்களா என்றாள் தாரிணி. தாரா மகளை மென்மையாக கண்டித்தாள். என்னம்மா, எனக்கு வெளியில் அசிங்கமாக இருக்கு, உங்களுக்கு இந்த வயதில் அசிங்கமாக தெரியலையா நீங்கள் செய்வது? தாரிணி கத்த தாங்க முடியாமல் தாரா மகளை கன்னத்தில் அறைந்தும் விட்டாள். திகைத்த தாரிணி, யாரோ ஒரு ஆளுக்காக என்னை முதல் முதலாக அடித்து விட்டீர்களே, இவ்வளவு முக்கியமா அவர் உங்களுக்கு? ஓகே, நீங்கள் அவரோடையே இருந்துக்கங்க, நான் போகிறேன் என்று தன் உடை புத்தகங்களை எடுத்துக்கொண்டு போக கிளம்பியவளை தடுத்து மன்னிப்பு கேட்டு துடித்து அழுதாள் தாரா. அவள் கையை உதறிவிட்டு அழுது கொண்டே போய்விட்டாள் தாரிணி. அடுத்த நாள் தாரிணி ஹாஸ்டல் தோழியின் அறையில் எக்ஸாமுக்கு படிக்க என்று சொல்லி தங்கியுள்ளதாக அறிந்து பயம் தெளிந்தாள் தாரா. சந்திரன் மறுபடியும் என்னுடன் சேர்ந்து வாழ்வாரா என்று எதுவும் உறுதியாக தெரியாமல் நான் எப்படி தாரிணி உன்னிடம் உண்மையை சொல்ல முடியும் என்று கலங்கினாள் தாரா. யாருக்காக கணவனையும் பெற்ற குழந்தையும் பிரிந்து வந்தோனோ அவளே இன்று கலங்கம் சொல்லி பிரிந்து சென்று விட்டது தாராவை மறுபடியும் நடைப்பிணமாக்கியது. சந்திரனிடமும் விஷயத்தை சொல்லி வீட்டிற்கு வரவேண்டாம், தாரிணி எக்ஸாம் முடியட்டும் என்று சொல்ல அவனும் நந்தினிக்கு கூட எக்ஸாம் முடிந்த பிறகு என்ன செய்யலாம்னு பார்ப்போம் என்றும் கூறினான். குரூப் ஸ்டடிக்காக ஹாஸ்டல் வந்திருப்பதாக தாரிணி சொன்னாலும் நந்தினி அவளுக்குள் ஏதோ சங்கடம் இருப்பது போல உணர்ந்தாள். எக்ஸாம் முடிய காத்திருந்தாள். பரீட்சையும் முடிந்தது. தாரிணி என் வீட்டிற்கு வாயேன் என்று அழைத்தும் சென்றாள். இருவரும் அரட்டை அடித்து கொண்டே சாப்பிட உள்ளே நுழைந்தவரை பார்த்து முகம் சுளித்தாள் தாரிணி.
இவள் தாரிணி, என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். தாரிணி, இவர் என் அப்பா என்றாள் நந்தினி. தாரிணி திகைத்து பார்க்க அவரும் திகைத்தாலும் அதனை மறைத்து கொண்டு முதல் முறையாக பார்ப்பது போல நடிப்பாக பேசினார். தாரிணி வெறுப்புடன் கிளம்ப எழுந்தாள். தாரிணி வா, நாம் மாடியில் என் ரூமுக்கு போவோம் என்று அழைத்து சென்றாள். நந்தினி, நீ உன் அப்பாவிடம் தைரியமாக சரளமாக பேச மாட்டாயா? நந்தினி மௌனமானாள். சாரிப்பா, பர்சனலாக கேள்வி கேட்டுட்டேன். ஆமாப்பா, எனக்கும் என் அப்பாவிற்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி உண்டது. பாட்டியால் தான் நான் இன்னும் இங்கு இருக்கிறேன். தன் வீட்டிற்கு அடிக்கடி வரும் சந்திரனின் நோக்கம் பற்றி முழுதும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் தாரிணி நந்தினியை, உன் அம்மா எங்கே, ஏன் அப்பா மேல கோபம், அவரை பற்றி நிறைய கேள்விகளும் கேட்டாள். உடைந்து போன நந்தினியோ அழுது கொண்டே சந்திரன் தாரா பற்றி பாட்டி சொல்லி அறிந்த உண்மைகளையெல்லாம் சொன்னாள். தன் தாயை தான் பிரிந்து தவித்து கொண்டிருப்பதையும் சொல்லி வாய்விட்டும் அழுதாள். ஒரு நாள் அப்பாவின் அலமாரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு போட்டோவை யாருக்கும் தெரியாமல் என் அறைக்கு எடுத்து வந்து பார்த்தேன். தினமும் ரகசியமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு நிலை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது தாரிணி என பெருமூச்சுடன் நந்தினி போய் மறைத்து வைத்திருந்த அந்த போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்தாள். பார் தாரிணி, நீயே என் அப்பா அம்மாவின் கல்யாண போட்டோவை வாங்கி பார்த்த தாரிணிக்கு கண்கள் இருண்டது. போட்டோவையே வெறித்து பார்த்தாள். தாராவும் சந்திரனும் மனக்கோலத்தில் இருந்தனர் அந்த போட்டோவில். அம்மா என்று மனம் வலித்தது. நந்தினி சொன்ன விவரங்கள் ரீவைண்டாக தாரிணிக்கு அவளை பற்றிய உண்மை நிலை, தான் தான் தாராவின் வளர்ப்பு மகள், எனக்காக தான் தன் கணவரான சந்திரனையும் மகளான நந்தினியும் பிரிந்து தியாகம் செய்துள்ளவள் என்பதையும் புரிந்து கொண்டாள். அவளை எவ்வளவு அவமானமாக பேசி நோகடித்து விட்டேனே, துடித்தும் போனாள். அவசரம் நந்து, உன்னிடம் பிறகு நான் பேசுகிறேன் என்று வேகமாக கிளம்பியவள் கனவில் மிதப்பது போல வீடு வந்தும் சேர்ந்தாள். அம்மா என்று அலறிக்கொண்டே ஓடிப்போய் தாராவை கட்டியும் கொண்டாள். என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்று கதறி அழுதவள் தாராவின் கைகளை எடுத்து தன் கன்னங்களில் அடித்தும் கொண்டாள். திகைத்து நின்று கொண்டிருந்த தாராவிடம், உண்மை தெரியாமல் உன்னை எப்படியெல்லாம் காயப்படுத்தி விட்டேன் அம்மா, ஓ என்று அழுதாள். தாரிணி ஓடி வந்ததைக் கண்டு பயந்த நந்தினியும் அவள் பின்னாடியே வந்து அந்த வீட்டிற்குள் நுழைய அங்கு தாராவை பார்த்து மூச்சடைத்து நின்றாள். தாரிணி தாராவை கட்டிக்கொண்டு அம்மா என்று அழுவதை பார்த்து அவளும் திகைத்து நின்றாள். தாரிணியும் நந்தினியும் ஒருவர் பின் ஒருவராக அவசரமாக ஓடியதை பார்த்து குழப்பத்துடன் அவர்கள் பின்னாடியே வந்த சந்திரன் இரு பெண்களுமே தாராவின் வீட்டினுள் நுழைவதை பார்க்க திகைப்பாக இருந்தது. உள்ளே வந்தவர் மூன்று பெண்களையும் ஆசுவாசப்படுத்தி, நந்தினி, உன் அறையில் என்ன நடந்தது? ஏன் இருவரும் இப்படி ஓடி வந்தீர்கள் என்றார். இரு பெண்களுமே நடந்த போட்டோ மேட்டரை சொல்ல நந்தினி ஓடிச் சென்று அப்பா அம்மா என்று இருவரையும் கட்டி கொண்டு அழுதாள். தாரிணி தயக்கத்தோடு மெல்ல ஒதுங்கி நின்று அவர்கள் மூவரையும் ஒருவர் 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 முத்தமிட்டு அழுவதையும் பார்த்தாள். மெல்ல வாசல் பக்கம் நகர்ந்தாள்.
நீரிலிருந்து நிலத்தில் எடுத்து போடப்பட்ட மீனைப் போல துடித்தது அவளுடைய இதயம். உயிர் பிழைக்க வழி தேடி தான் இறக்கிறோமோ என்ற துடிப்பல்லவா மீனிற்கு அது. அந்த மீனின் நிலையில் வாசல் நோக்கி போய்க் கொண்டிருந்தவளை குறுக்கே வந்து நிறுத்தினார் சந்திரன். எங்கே போகிறாய் என் மூத்த மகளே? உன் தங்கையை பிரிய, உன் அப்பா அம்மாவை விட்டு விலக எப்படி துணிந்தாய் மகளே என்றும் கேட்டார். கடலின் அலை ஓடி வந்து நிலத்தில் துடித்து கொண்டிருந்த மீனை நீருக்குள் இழுத்து உயிர் கொடுத்து தழுவி கொண்டது போல இனிமையாக சுவாசித்து உயிர் உயிர் பிரியவில்லை என உறுதி செய்வது போல அப்பா என்று கட்டிக்கொண்டாள். தாராவும் நந்தினியும் வந்து அவர்கள் இருவரையும் கட்டிக்கொள்ள மடை திறந்த வெள்ளமாக அங்கே பாசமும் அன்பும் கரை புரண்டு ஓடியது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.